Welcome to On Record.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு ஆர் கே அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் இந்திரகுமார்.
விகடனுடைய இணையதளம் வந்து திடீர்னு முடக்கப்பட்டது. முந்தின நாள் இரவு தான் Annamalai வந்து ஒரு லெட்டர் போட்டு ஆஹ் Vikatan போட்ட அந்த சித்திரங்களை எல்லாம் அவர் வந்து கொலாஜ் பண்ணி வச்சு இது தொடர்பான ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கேன்னு சொல்றாரு.
ஆ
சொன்ன சில மணி நேரங்கள்ல விகடனுடைய இணையதளம் முழுவதுமா முடக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் modi கையில் கைவிலங்கு போடப்பட்டது போன்ற அந்த புகைப்படம் தான் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது modi க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து he was on air, திரும்பி வந்துட்டு இருக்காரு, இந்தியாவுக்கு வந்துட்டு வந்து கொண்டிருந்தார். அதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியம். அதாவது ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் எந்த அளவுக்கு, அதாவது அரசியல் அரசாங்கத்துல அவருக்கு ஒரு பாட்டும் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு நபர் நினைத்தாலே வந்து அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு, அரசாங்கத்தினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வைத்துக்கொண்டு என்ன வேணா செய்யலாம் என்ற ஒரு அளவுக்கு நாம் வந்து ஒரு மூவ் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற பாஜகவினுடைய தலைவர் வந்து கூப்பிட்டு பிஎம்ஓல ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த பிஎம்ஓ இருக்கின்ற அதிகாரிகள் வந்து ஏதோ ஆர்டர் கிடைச்ச போல வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இது இந்த இம்பியூனிட்டி என்பது வந்து இதற்கு விளக்கமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதாவது அரசாங்கத்தோடு ஒரு இடத்துல கூட தொடர்பில்லாத ஒரு நபர், அரசாங்கம் அதாவது ஒரு ஒரு தேர்தலில் ஜெயிக்க முடியல, எம்எல்ஏவாவும் ஜெயிக்க முடியல, எம்பியாவும் ஜெயிக்க முடியல, ஆனாலும் ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக, அதுவும் என்ன ஒரு ஒரு பிள்ளை கிடையாது, he is not a son of somebody or related to somebody, அப்படி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவில் இருந்தால் நீங்க என்ன வேணாலும் செய்யலாம் என்றதுக்கு மறுபடியும் ஒரு உதாரணமாக தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்குது. அது விகடனாக இருக்கலாம், யாரு வேணா எந்த பப்ளிகேஷன் வேணா இருக்கலாம் என்ற ஒரு நிலை வந்துருச்சு இல்லையா? விகடனை இன்னைக்கு முடக்க முடியும் எனக்கு என்ற அந்த ஒரு இது வந்து நேற்று வந்து காமிச்சிருக்காரு. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னு நான் கேட்கிறேன். என்ன வேணாலும் செய்யலாம், நான் வந்து யாரை வேணாலும் தூக்கி போட்டு மிதிப்பேன், இங்க யாரும் என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை என்ற ஒரு விஷயத்தை தான் நான் மறுபடியும் மறுபடியும் போட்டுட்டு காமிச்சு கொண்டிருக்கிறேன். இதுதான் ரூல் ஆஃப் லா என்பது இந்தியாவில கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல that disappeared. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால வந்து டூ ஜி ஆனாலும் சரி, சிடபிள்யூஜி ஆனாலும் சரி, இவ்வளவு எவ்வளவு பிரச்சனை. டூ ஜி வந்து ஜோடித்த வழக்கு, அது அப்புறம் அதை பேச வேண்டிய அவசியம் கிடையாது. சிடபிள்யூஜி ஆனாலும் சரி, எந்த ஊழல் நடந்தாலும் அந்த ஊழலுக்கு மந்திரிகள் வந்து கைது செய்யப்பட்டு ஜெயில் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனா இன்னைக்கு அது முடியாது.
ம்.
இன்னைக்கு ஒரு ஒரு அமைச்சரையோ அஸ்வினி வைஷ்ணவ் செய்யாத சில்மிஷங்கள் கிடையாது, அவரை வந்து பிடிக்க முடியாது.
ம்.
Biren Singh presided over genocide in Manipur, அவரை வந்து தொட முடியாது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து ஊழல் வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, யாரையும் தொட முடியாது. இந்த இம்பியூனிட்டியை தான் நாம் வந்து கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறது. ஏனென்றால் எவன் வேணாலும் பாஜக மெம்பரா இருந்தால் எவன் வேணாலும் என்ன வேணாலும் இந்தியா செய்யலாம் என்றதுக்கு மறுபடியும் மறுபடியும் சான்றுகள் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இது மறுபடியும் ஒரு சான்று.
இந்த இது எப்படி இந்த முடக்கம் நடைபெற்றதுன்றதுக்கு முன்னாடி vikatan போட்ட அந்த கார்ட்டூனை வந்து இப்பவும் கூட சமூக வலைதளங்கள டிபேட்டபிளா தான் இருக்கு சார்.
அதான் அதான்
இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றி அவங்க வரைந்த ஒரு கார்ட்டூன் வந்து ரொம்ப சர்ச்சையாக போனது.
ஆமா,
ஆனா நடவடிக்கை எதுவும் இல்லை. இப்போ வந்து ஒரு பிரதமருக்கு கையில் விளங்கிட்டு, அதுவும் வந்து ஒரு அந்நிய நாட்டு பிரதமருக்கு பக்கத்துல, நம்ம அதிபருக்கு பக்கத்துல நம் நாட்டு பிரதமரை கையில் விளங்கிடலாமா? இதெல்லாம் வந்து அபத்தம் இல்லையா? கருத்துரிமை என்றால் என்ன வேண்டுமானாலும் பேசலாமா என்ற அந்த வாதங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நான்சென்சிக்கல்ங்க. அதாவது இந்த கார்ட்டூன் வந்து என்னை பொறுத்தளவு வந்து ஒரு டேஸ்ட்லெஸ் கார்ட்டூன் தான். என்னை பொறுத்தளவு I don't think ஒரு பெரிய ஒரு ஒரு மகா கார்ட்டூன் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் எவ்வளவோ நபர்கள் இருந்திருக்கிறார்கள். ஜோ கூட எவ்வளோ நல்ல நல்லா கார்ட்டூன் போட்டிருக்கிறாரு என்னை பொறுத்தளவுல. ஆனா this is distasteful. ஏன்னா என்னை பொறுத்தளவு டிஸ்டேஸ்ட்ஃபுல் கார்ட்டூன். ஆனா ஒரு ஒரு விஷயத்தை அது கன்வே பண்ணுது. அதாவது ட்ரம்ப் கூட modi உட்கார்ந்திருக்கிற அந்த வேலையிலேயே வந்து இந்தியர்களை வந்து அந்த ஆரஞ்சு சூட்டு போட்ட கையில் விலங்கை மாட்டிக்கொண்டு இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியை வந்து அந்த கார்ட்டூன் நமக்கு விளக்குகிறது. அது அது நடந்திருக்கு இல்லையா?
ம்
அவர் அங்க உட்கார்ந்து இருக்காரு. அந்த டைம்ல வந்து போர்டிங் ஆகி இங்க வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது விமானம் வந்து வந்து கொண்டு இருக்குது இந்தியாவுக்கு. இதே மாதிரி விலங்கு மாட்டி இப்போ வந்து இறங்கினவங்க கூட சொல்றாங்க, நேற்று வந்து இறங்கினவங்க சொல்றாங்க, அறுபத்தாறு மணி நேரம் வந்து எங்களை இந்த விலங்குகளோடய உட்கார வைத்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை வந்து சொல்கிறார்கள். அப்போ இந்த ஒரு அந்த கார்ட்டூனை தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது எனக்கு அதுல ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்டிக் குவாலிட்டி ஒன்றும் தெரிய தென்படவில்லை. ஆனால் அது ஒரு செய்தியை சொல்கிறது. அந்த செய்தி வந்து இன்னைக்கு Annamalai அண்ணாமலையுடைய தயவால், thanks to Annamalai, உலகமே அறிந்திருக்கிறது என்றதுதான் உண்மை. அப்ப நாம எல்லாரும் அண்ணாமலையை வந்து கழுவி கழுவி ஊத்தினாலும் அவருக்கு பெரிய ஒரு thanks சொல்ல வேண்டியதா இருக்கிறது. இல்லை என்றால் யார் பார்த்திருப்பாங்க? தமிழகத்தில் இருப்பாங்க, பார்த்திருப்பாங்க. எனக்கு வாட்ஸ்அப்ல ரெண்டு மூணு வாட்டி வந்துச்சு, நண்பர்கள் போட்டாங்க, ரெண்டு மூணு நண்பர்கள் வந்து இது சரியான்னு கேட்டாங்க. நான் வந்து இந்த விளக்கத்தை தான் சொன்னேன். அது எப்படிங்க நாம வந்து எவ்வளவோ இல்லீகல் ஆக அங்க சென்ற நபர்களையும் வந்து நாம வந்து அழைத்து வந்திருக்கிறோம், படங்களே வந்திருக்கிறது இதை பத்தி இந்த இல்லீகல்னா I think நாம கூட பேசணும்னு நினைக்கிற ஒரு ஒரு முறை. அதெல்லாம் வந்து கமர்ஷியல் பிளைட் தான் திரும்பி வருவாங்க. ஆனால் இப்படி கொண்டு வர்றது வந்து ஒரு இந்தியா நாட்டையே இழிவுபடுத்துகின்ற செயல். அதை வந்து விளக்கு விதமாக போட்டிருக்காங்க. ஆனா எனக்கு இது இதோட இந்த கார்ட்டூனோட டெஃபினட்டா எனக்கு வந்து யோசிப்பு கிடையாது என்ற அந்த ஒரு அர்த்தத்தை தான் பேசியிருக்கேன். ஆனா thanks to Annamalai இன்னைக்கு உலகமே வந்து கேரளால இருந்தாலும் எனக்கு வருது என்ன விகடனை தெரியாத நபர்கள், vikatan என்ற என்றால் என்னவென்று கூட தெரியாத நபர்கள், அது அறுபது வருஷமா இருக்குது, எழுபது வருஷமா தமிழ்நாட்டில் இருக்குது என்பது ஒரு உண்மை நிலைதான். பட் அப்படி இருந்து கூட பாலசுப்ரமணியத்தை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க எண்பத்தி ஏழு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து அதே vikatan தானா இது என்று கேட்கின்ற நபர்கள் இந்த மாதிரி, அதாவது கேரளாவில் இருக்கிற நபர்களுக்கோ கல்ஃப்ல இருக்கிற நபர்களுக்கோ அவர்களுக்கு என்ன தெரியும் பாத்தீங்கன்னா அந்த விஷயம் தெரியும். என்னுடைய ஏஜ் குரூப்ல இருக்கிற நபர்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரியும். பாலா பாலா வந்து அரெஸ்ட் பண்ண சார் அரெஸ்ட் பண்ண அந்த விஷயம் வந்து அனைவருக்கும் தெரிகிறது. அதே vikatan தானா இது vikatan, ஓஹோ இன்னும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்களா தமிழ்நாட்டுல.
நான் அதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அது அதே Vikatan தான் என்ற அந்த விஷயத்தை வந்து நான் நிச்சயமாக உணர்ந்திருக்கிறேன். ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்தியாவில எல்லா இடத்துலையும் வந்து பரவலாக பல மொழிகளில், நான் மராட்டிய மொழியில் இருந்து மராட்ட மராட்ட வந்து பாம்பேல இருந்து பூனேல இருந்தெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, பெங்களூர்ல இருந்து கேட்டிருந்தாங்க, டெல்லியில இருந்து கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு கூட எங்களுடைய ஒரு இன்டர்னல் மீட்டிங்ஸ் கூட இது என்ன what is this Vikatan controversy அப்படின்னு கேட்டாங்க டெல்லியில இருந்து. அப்போ அந்த அளவுக்கு வந்து இது எல்லாமே thanks to Annamalai தான். Annamalai க்கு நான் பெரிய ஒரு நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்ன செஞ்சாலும் என்ன செய்யாட்டாலும் நம்மளுடைய இந்த ஒரு கார்ட்டூனுக்கு, விகடனுடைய கார்ட்டூனுக்கு அவ்வளவு பெரிய ஒரு மரியாதையும் அவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பையும் வந்து இன்னைக்கு வந்து Annamalai பெற்று தந்திருக்கிறார். அவர் வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும்.
இதுல இன்னும் இன்னொரு பக்கத்துல இருந்து வரக்கூடிய கேள்விகள், ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் இந்தியாவில இருந்து இல்லீகலா அங்க போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி பதினெட்டாயிரம் பேர் இல்லீகலா போனப்ப பாதிக்கப்படாத சாவர்னிட்டி, நூத்தி எட்டு பேர் அங்கிருந்து கையில் விலங்கு போட்டி அனுப்பப்பட்ட போது பாதிக்கப்படாத சாவர்னிட்டி, பிரிக்ஸ் செத்து போன அமைப்புன்னு modi யை முன்னாடி வைத்துக் கொண்டே இந்தியாவின் முன்னெடுப்பு ஒன்றை செத்து போனதுன்னு ட்ரம்ப் சொன்ன போது பாதிக்கப்படாத சாவர்னிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி வந்து இந்த கார்ட்டூனால பாதிக்கப்பட்டு விட்டதான்ற கேள்வியும் சேர்ந்து வருது. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கிற பாஜக என்ன செய்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கின்ற பாக்கி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மறந்து விடுது. மறந்து விட்டுட்டு தமிழகத்துல வந்து கொலை கொள்ளை அதிகரிக்கிறது, தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, தமிழகத்தில் அது கிடையாது, தமிழகத்தில் இது கிடையாது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒப்பீடு அளவில் பேச வேண்டும் என்றால் பாஜக பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டுல அரசியலே நடத்த முடியாது. இதுதான் உண்மை நிலை. அப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் கோர்த்து நாம் பார்க்கும்போது நிச்சயமாக அது வந்து அதானியை காப்ப காப்பாற்றுறதுக்காக ஒரு பிரதமர் வந்து சொல்றாரு, அது ஒரு பர்சனல் இஷ்யூன்னு சொல்றாரு. எது எது பர்சனல் இஷ்யூ? ஒருத்தன் வந்து அங்க போயிட்டு பொய்ய சொல்லிட்டு அமெரிக்க மக்கள் கிட்ட இருந்து ரெண்டாயிரம் என்னது கோடிக்கணக்கான பசங்க பணத்தை வசூல் பண்ணுவானாமா, அது வந்து இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் வந்து இங்க வந்து லஞ்சமா கொடுப்பானாமா, அது வந்து பர்சனல் இஷ்யூவாமா அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு பிரதமர். இதெல்லாம் ஜோடித்து பார்க்கும்போது நிச்சயமாக மிக மிக கேவலமாக தான் இருக்கிறது, அது உண்மைதான். ஆனால் அப்படி அவர்கள் பேச ஆரம்பித்தால் அவர்களால் இங்கே அரசியல் செய்ய முடியாது, அதுதான் சூழ்நிலையா இருக்கிறது. அப்ப Annamalai யோட ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் கிடையாது, ஆனால் அது வேற வழி இல்லாமல் தான் இந்த மாதிரியான அரசியல் செய்கிறார்கள். இப்போ எப்படியாச்சும் நான் வந்து டெல்லியில வந்து என்னுடைய மவுசு கொஞ்சம் உயர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் வந்து செய்கின்ற இந்த சில்மிஷங்களும் இந்த என்ன பண்றது குட்டிக்கரணங்களும் இருக்குது இல்லையா, அதற்கு வேறு வழி இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார் Annamalai என்றுதான் பார்க்க வேண்டும்.
ம் இந்த தடை அப்படின்றத வந்து இதுக்கு முன்னாடி இப்ப நம்ம தரப்புலையுமே கூட இப்ப கரிகாலனுடைய ட்ரைப் சேனல் எல்லாம் முடக்கப்பட்டது, ரூட்ஸ் தமிழ் எல்லாம் முடக்கப்பட்டது. அந்த அறிவிப்புகள் எல்லாம் மெய்ட்டில இருந்து வந்தது, ministry of electronics and information டெக்னாலஜில இருந்து வந்தது.
ஆமா,
இப்ப இது வந்து MeitY, ministry of information and broadcasting, home ministry, இந்த மூன்று தரப்பும் பேசிதான் இந்த முடிவை எடுத்திருப்பாங்க. மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா இருக்கக்கூடிய l murugan வந்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் தெரிவிக்கப்படும் சொல்றாரு. அவர் இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் மினிஸ்டர் இல்லையா சார்?
இல்லைங்க, இதே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயின்னா கழுவி கழுவி ஊத்துவாங்க. மீடியா ஒன் என்ற ஒரு சேனல் இருக்கு கேரளால.
ஆமா.
அந்த மீடியா ஒன்னா வந்து முடக்கினாங்க.
ம் ம்
முடக்கின பிறகு அவர்கள் போய் சுப்ரீம் கோர்ட்ல வந்து இன்ட்ரிம் இது வந்து கொடுத்தாங்க, இன்ட்ரிம் ஸ்டே கொடுத்தாங்க. அதன் பிறகு வந்து ஸ்டே வந்து அப்சல்யூட் ஆகுது. அதன் பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கழுவி கழுவி ஊத்திருக்கு அந்த கேஸ்ல.
ம்
அப்போ அதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, வெளியிருந்து காசு வருது, I think gulf நாடுகள்ல இருந்து காசு வருதுன்னு நினைக்கிறேன் அந்த சேனலுக்கு.
ம்
அதனால வந்து நேஷனல் செக்யூரிட்டிக்கு எதிராக இருக்கின்ற விஷயமா இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் வந்து அதை பற்றி பேசினார்கள். ஆனால் அதையெல்லாம் சுப்ரீம் கோர்ட் வந்து செவிசாய்க்கவில்லை. சுப்ரீம் கோர்ட் போயிட்டு வான்னு சொல்லிருச்சு. நாம பார்த்திருக்கோம், சுப்ரீம் கோர்ட் வந்து பல விஷயங்கள்ல வந்து அரச அரசு என்ன நினைக்கிறதோ அரசனுடைய இச்சை கிணங்கத்தான் சுப்ரீம் கோர்ட் வந்து பல விஷயங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நாம் வந்து மறந்து விட முடியாது. அதை வைத்துக்கொண்டே சொல்கிறேன், இந்த மாதிரி அந்த பிளேட்டன்ட் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கு இல்லையா, அது நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட் வந்து தெரிவிக்காது, ஒத்துக்கொள்ளாது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதே மாதிரி l Murugan பாவங்க, அவர் என்னங்க பண்ணுவாரு? எல்முருகனை பொறுத்தவரை அவர்களுக்கு வந்து எப்ப தகவல் தெரியும் கூட நமக்கு தெரியாது. அதாவது இவர் நேரா பிஎம் சொல்லுவாராமா, பிஎம் கூப்பிட்டு மெய்ட்டியில் சொல்லுவாமா, மெய்ட்டி வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணிருமாமா. இதுல நடுவில் முடிச்ச பிறகு யாராச்சும் எப்ப அது மந்திரி இருக்காருப்பா, தமிழ்நாடுக்காரருப்பான்னு சொல்லியிருப்பாங்க, அவர் வந்து கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான். அப்புறம் அதனாலதான் அவர் சொல்றாரு இது எக்ஸாமின் எல்லாம் சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு வார்த்தை அவர் சொன்னார்.
சார், அப்ப பவர் ஆஃப் எல்முருகனோட பவர் ஆஃப் Annamalai அதிகம்ன்ற ஒரு கண்ணோட்டம் வருதுல்ல சார் அதுல?
இல்ல, அது காமிக்க வேண்டும் தானே. அதாவது பவர் ஆஃப், அது எப்படி சொல்றது, இப்போ வந்து நான் வந்து ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறேன், நான் வந்து கரூர்காரராக இருக்கேன், நான் இன்னாரா இருக்கேன். l Murugan வந்து யாரு? l Murugan வந்து ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா இருக்காரு. அவர் வந்து அதே ரீஜன்ல இருக்கிற ஒரு இன்னாரா இருக்காரு. அப்ப அவரோட எனக்கு தானே பதிய பவர் ஜாஸ்தி. இதுதானே நாட்டு நடப்பு. ஃபியூடல் சமுதாயத்தில் நாம் எப்படி இருந்தோமோ அதனுடைய நீட்சியாக நடக்கின்ற விஷயங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக மிகவும் பிடித்தமான விஷயமா தான் இருக்கிறது. இதை நீங்க நீங்க வந்து இன்னொரு விஷயத்தோடு ஜோடிச்சு பார்க்கணும். சான்ஸ்கிரிட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு பெருமையை கொடுத்து நாம வந்து இப்ப அடுத்து சான்ஸ்கிரிட் எல்லாம் கத்துக்க போறோம். உங்க குழந்தைங்க வந்து நீங்க அந்த என்னது நவோதய வித்யாலயக்கு அனுப்பிச்சிங்கன்னா இனி ஜெர்மன் கிடையாது, உங்களுக்கு சான்ஸ்கிரிட் மட்டும்தான். சான்ஸ்கிரிட் யார் படிப்பா? அவள் தானே படிப்பாங்க. அப்ப அந்த ஒரு ஹைரார்ச்சியில வரும்போது வர்ணாசிரம தர்மத்துல அடிக்கடி பாத்தீங்கன்னா யார் எங்க வருவாருன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரு இடம் இருக்கு இல்லையா? என்ன அம்பி இப்படி பேசுற?
சார், அட்மினிஸ்ட்ரேட்டிவா எடுக்கிற ஒரு முடிவுக்கு பின்னாடி வர்ணாசிரமம் வரைக்கும் நம்ம கனெக்ட் பண்ணி யோசிக்க வேண்டியது இருக்கா சார்?
வேற எப்படி யோசிக்கிறது? இல்லைன்னா ஏன் முருகனுக்கு தகவல் தெரிவிக்கல? அமைச்சரா இருக்காரு இல்லையா, முக்கியஸ்தர் இல்லையா, ஏன் Annamalai தெரிவிக்கலன்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் அவரை நோக்கி எப்படி கேள்வி வரும் என்று இவருக்கு தெரியாது கிடையாது. அப்ப அவரை தெரிஞ்சிருக்கலாமே, கூப்பிட்டு சொல்லியிருக்கலாமே. அது சொல்லியே அங்கிருந்து சொல்லியிருக்கலாமே, பிஎம்ஓன்னு சொல்லியிருக்கலாமே. அது ஏன் அவர் எங்கேயோ கிடக்கிறாரு, அவரை நம்ம எதுவும் காண வேண்டிய அவசியம் கிடையாது என்ற அந்த அடிப்படையில் தான் என்றதுதான் ஒவ்வொரு மூ எடுத்து பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் தெரியுது. இல்லைன்னா ஏன் சான்ஸ்கிரிட்டுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கேட்கிறாங்க? எல்லா மூலியம் வந்து ஒரு செத்த மொழியை வந்து நீங்க வந்து புத்துயிர் கொடுக்க வேண்டும் என்று நீங்க எவ்வளவு ஸ்டெப் வேணா எடுக்கலாம். அதற்காக இன்னொரு மொழியை அடித்துத்தான் இந்த மொழியை வந்து நான் வந்து வளர்க்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் வந்து உட்கார்ந்தீங்கன்னா, இப்ப ஹிந்தி சொன்னாங்க, தர்மேந்திர பிரதான் சொல்ற விஷயம் என்னன்னா, அப்போ எல்லா விஷயங்களையும் நான் பார்க்க வேண்டியது இவர்களுடைய அந்த சனாதனத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த விளையாட்டு இருக்கு இல்லையா, அந்த விளையாட்டை தான் எல்லா விஷயங்களையும் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
இந்த பின்னணியில இருந்து யோசிச்சு பார்த்தா vikatan அவங்க முடக்கி இருக்க கூடாது இல்லையா சார்? vikatan ஆனா முடக்குறாங்களே.
அது vikatan வந்து என்னை பொறுத்தளவுல அவ அவர்கள் என்ன நினைத்தார் என்றால், இவருக்கு ஒரு டெல்லியில ஒரு அந்தஸ்து இல்லை என்றால் இமேஜ் கொஞ்சம் ஓங்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் பண்ண விஷயமா தான் இருக்கிறது. அதாவது கடைசியில் என்னங்க, நான் நான் இண்டிவிஜுவல், அந்த இண்டிவிஜுவல் வந்து அங்க வந்து முன்னிறுத்தப்பட வேண்டும்.
ம், ம்,
அந்த முன்னிறுத்தப்பட வேண்டிய இண்டிவிஜுவலினுடைய அந்த ஒரு தேவை இருக்கிறது என்ற அந்த அடிப்படையில் நடந்த விஷயம்தான்.
ம்.
அதுல வந்து அஹ் வர்ணாசிரமமும் அதிகாரமும் இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிற இடங்களில் வந்து நிச்சயமாக ஒரு ஆர் எஸ் எஸ் கலப்படம் இருக்கும். அந்த ஒரு வாடை இல்லாவிட்டால் நீங்க நிச்சயமாக your fair game தான். அது ரெண்டும் இருக்கணும். வர்ணாசிரம தர்மம் மட்டும் உங்க கையில் இருந்தா பத்தாது. ஆர் எஸ் எஸ் காரராக இருந்தால் தொடருக்கு பத்து முறை யோசிப்பார்கள் என்பதுதான் உண்மை நிலை. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
ஓகே ஓகே
எந்த ஆர் எஸ் எஸ் காரரை வந்து வர்ணாசிரம தர்மம் உங்களுடைய சைட்ல இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் காரராக நீங்க இருக்கிறீர்கள், உங்களை தொட முடியுமா? எங்காச்சும் தொட்டிருக்காங்களா? இந்தியாவில் எங்காச்சும் ஒரு இன்ஸ்டன்ஸ் அவங்க ஒரு இன்ஸ்டன்ஸ் விகடனுக்கு அதான் அறிவுரைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரிவிலேஷனா பாக்குறேன் சார். இன்னொரு பக்கம் விகடனுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து இப்ப நாளைக்கு வந்து ஃப்ரண்ட் லைனுக்கோ பேரலைக்கோ அல்லது நம்மை போன்ற யாரோ ஒருத்தருக்கோ கூட திடீர்னு ஒரு நாள் நம்மளுடைய மொத்த ஸ்டேக்ஸும் முடக்கப்பட்டு நம்ம ஒன்றும் இல்லாம ஆக்கப்படுவோன்றது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துது. இதை எப்படி கையாளுறது சார்?
அது சில்லிங் எஃபெக்ட் தான். அதாவது இப்ப ஜெயலலிதா வந்து ஹிந்து மேல ஆக்ஷன் எடுத்தாங்க டூ தௌசண்ட் த்ரீ நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து கலைஞர் ஆப்போசிஷன் லீடரா இருக்காரு. ஹிந்து முன்னால வந்து நின்னாரு. ஒரு பெரிய ஒரு மாபெரும் ஒரு இது ஹியூமன் செயின், மனித சங்கிலி. அந்த சங்கிலிக்கு வந்து ஹிந்துனுடைய வாசல்ல வந்து மு கருணாநிதி நின்னாருங்க.
ஓகே.
யாரு? இப்ப கழுவி கழுவி ஊத்துனா, அதாவது ஹிந்து பத்திரிகையை வந்து இந்த மாதிரி தான் செய்யும் அந்த மாதிரி தான் செய்யும்னு சொல்லிட்டு ஒரு சைட்ல ஹிந்துனுடைய தொடக்கத்துல வந்து பெரியாரையும் அந்த சைட்ல அண்ணாவையும் நிறுத்த வச்சு அதுக்கு எதிர்க்க வந்து செக்ரட்டரியேட்டை கட்டின கருணாநிதி வந்து இதுக்கு முன்னால் வந்து நிற்கிறாரு. இப்ப பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி வந்து முன்னாடி வந்து ஹிந்து முன்னா வாசல்ல வந்து நிற்கிறாரு. வந்து நின்று எங்கிட்ட சொல்றாரு, பாத்தியாப்பா என்னைய கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்ப பத்திரிகை தர்மம் என்பது வந்து அனைவருடையும் பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. அப்ப நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து விட்டால் அனைவரும் வந்து நிற்க வேண்டும்.
ம்.
அனைவரும் வந்து நிற்கவில்லை என்றால் நிச்சயமாக நான் முடியாது. சொசைட்டி, சிவில் சொசைட்டி வந்து நமக்கு குரல் கொடுக்கவில்லை என்றால் நமக்கு இடமே கிடையாது. It's over, game is over. அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து எக்ஸிக்யூட்டிவ் என்ன வேணா செய்யலாங்க. அதாவது ஒரு பிரதமர் நினைச்சால் என்ன வேணா செய்யலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அந்த பிரதமர் வந்து அந்த டிஸ்கிரிஷனரி பவர்ஸை வந்து எப்படி கையாளுறார் அந்த விஷயம்தான் நம்மளோட முன்னால் இருக்குது. அது ஒரு மன்மோகன் சிங் வந்து இந்த அளவுக்கு கொண்டு போகவில்லை. இந்திரா காந்தி வந்து ஒரு பெரிய அளவுக்கு எடுத்து சென்றார். அதன் பிறகுதான் எமர்ஜென்சி என்ற ஒரு விஷயம் கூட வருகிறது. ஆஹ் ராஜீவ் காந்தி கூட அந்த அளவுக்கு எடுத்து செல்லவில்லை என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. ஆனால் ஒரு narendra modi தன்னுடைய இந்த கூட இருக்கின்ற நபர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன செய்தாலும் இவர் வந்து நியாயப்படுத்துகிறார் என்றதுதான் நான் ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். நரேந்திர மோடியாக பல விஷயங்கள் செய்யவில்லை என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. பட் அப்படி இருந்தால் கூட இவர்கள் என்ன ஒரு விஷயத்தை செய்தாலும் அது தவறா இருந்தால் கூட அவர்களை சப்போர்ட் பண்ணுகின்ற ஒரு மனநிலை தான் இன்னைக்கு வந்து ஒரு பிரதமருக்கு இருக்கிறது. இதுதான் பிரச்சனையாக நான் காண்கிறேன். இதற்கு எதிராக நிற்க வேண்டியது சிவில் சொசைட்டி தான். இப்போ இந்தியா டுடே மாதிரி பத்திரிகைகள்லாம் கம்ப்ளீட்டா folded up.
ம்.
India Today, C N N News eighteen வந்து இன்னைக்கு வந்து அம்பானி கையில் இருக்கிறது, என்டிடிவி வந்து அதானி கையில் இருக்கிறது. இவர்கள் யாரும் வந்து அரசாங்கத்தை கேள்வி செய்ய மாட்டார்கள், ஒரு கேள்வியே கேட்க மாட்டார்கள்.
ம்.
யார் கேள்வி கேட்க முடியும்னு பாத்தீங்கன்னா சில பத்திரிகைகள், ஹிந்து மாதிரியான பத்திரிகைகள் மட்டும்தான் இன்னைக்கு கேள்வி கேட்க முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது.
ம்.
இதை நாம இழந்து விட்டால் அப்படியே எல்லாமே இழந்து விடுவோம் என்றதுதான் இன்றைய நிலையா இருக்கிறது.
ஓகே.
You should society should have a part in democracy. அது இன்னைக்கு கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து சாதாரண மனிதன், இல்லை என்றால் அன்றாட வேலை செய்கின்ற ஒரு மனிதன், இல்லை என்றால் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகின்ற, இல்லை என்றால் கார்பரேட் நிறுவனத்தில் ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அம்மாவை அடிச்சாலும் if you hit your mother also there will be two justifications அப்படின்னு சொல்ற மாதிரி, டூ சைட்ஸ் சொல்ற மாதிரி, ஆமாங்க அம்மா ரொம்ப மோசமா இருந்தாங்க அதனால தான் அடிச்சான் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இன்னைக்கு வந்து பிஜேபி இருக்கிறது.
ம். ம்.
அதே விஷயம்தான் இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாக அனைவருக்கும் போய் கொண்டிருக்கிறது. அப்போ நாளைக்கு ஒரு ஹிந்துவை முடக்கி விட்டாலோ யாரையாச்சும் முடக்கி விட்டால் என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா, ஆமா பாக்கலையா என்ன மாதிரி ஐயோ என்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தாங்க அவனுங்க, வேணும் சரியா வேணும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு கும்பல் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில உருவாயிட்டு. ஏய் இப்போ வந்து இந்த சங்கிலியில கொண்டு வந்த மனித மனிதர்களே வந்து மோசமான மனிதர்கள் என்று சித்தரிக்கின்ற அந்த மனப்பான்மை இருக்கிறது, அது எவ்வளவு கொடூரமான ஒரு மனப்பான்மைன்னு பாருங்களேன். என்ன மாதிரியான ஒரு விக்கெட்னஸ் உங்க உள்ளுக்குள்ளால இருந்தா, இல்லை என்றால் ஒரு கோரமான ஒரு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு மனிதன் வந்து உங்க உள்ளுக்குள்ளால இருந்தா ஒரு அறுபது மணி நேரம் சித்திரவதை பண்ணி ஒரு குழந்தையை வந்து கை விலங்கை மாட்டி கால் விலங்கை மாட்டி கொண்டு வருகின்ற அந்த அந்த ஒரு எனக்கு யோசிச்சு பார்க்க முடியல. ஆனால் பட் இங்க இருக்கின்ற நபர்கள் வந்து பாஜக நபர்கள் குறிப்பாக அதை வந்து ஜஸ்டிஃபை பண்றாங்க. அது எப்படின்னு கேட்கறேன்னா, உங்களுக்கு எங்க உங்க மனிதநேயம் எங்க போச்சு?
ம்.
மனிதநேயம் எல்லாம் வேண்டாங்க, ஒரு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு மனித தன்மை இருக்கும் இல்லையா, அது எங்க போச்சுன்னு கேட்கிறேன். அது இல்லாத வரை நிச்சயமாக என்ன நடந்தாலும் there will be two sides to it.
அங்கதான் இன்னைக்கு narendra modi இந்தியாவை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. என்ன நடந்தாலும் நிச்சயமாக அதற்கு ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கிறதாக அவர்கள் காண்கிறார்கள், ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கிறதாக அவர்கள் காண்கிறார்கள். எதை வேணாலும் அவங்க வந்து எப்ப வேணாலும் ரேம்ப் அப் பண்ணுவார்கள், அவங்களுடைய மீடியாவை வைத்துக்கொண்டு.
தமிழ்நாட்டை ஒரு பொலிட்டிக்கல் ஹீட்டுக்குள்ள கொண்டு வராங்களோ சார்? ஒரு பக்கம் கருத்து சுதந்திரம், இன்னொரு பக்கம் கல்வி சுதந்திரம், இன்னொரு பக்கம் ஆன்மீக சுதந்திரம், ஆஹ் திருப்பரங்குன்றம், கல்வி திட்டத்துக்கான நிதி, அப்புறம் Vikatan மீதான தடை அப்படின்னு தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து ரொம்ப ஹீட்டான ஸ்டேட்டா எலெக்ஷன் வரைக்கும் மெயின்டைன் பண்றதுக்கான அஜெண்டாவா இது?
இல்ல, இங்க நம்ம ரியாக்ட் பண்றோம், அதனாலதான் நமக்கு இப்படி படுது. இப்போ வந்து கேரளால ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சான்ஸ்கிரிட்டுக்கு எதிராக வந்து இன்னைக்கு கனிமொழி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் கேரளால என்ன ரியாக்ஷன் பாருங்களேன், ஒருத்தரும் ஒன்றும் பேசல.
ம்.
எதுக்கு தான் இவங்க எல்லாம் பீப்புள் ரெப்ரஸன்டேட்டிவ் சொல்லிட்டு போய் உட்கார்ந்துருக்காங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது ஒரு அதிகமாக கேரளால இருந்தா வெளிநாட்டுக்கு செல்றாங்க. As a percentage of population பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சொரணை இல்லைன்னா அப்புறம் என்ன பண்றதுன்னு கேட்கறாங்க.
ஆமா.
நாம ரியாக்ட் பண்றோம். திருப்பரங்குன்றத்துல அந்த மக்கள், நான் போயிருக்கேன் திருப்பரங்குன்றத்துக்கு, அந்த மக்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், வெளியே இருக்கிறவங்க தயவு செய்து வராதீங்க.
ம். ம்.
நான் எழுதியிருக்கேன், ஃப்ரண்ட் லைன் எழுதியிருக்கேன். வெளியே இருக்கிறவங்க தான் அந்த குழப்பத்தை பண்றது.
ஓகே.
இங்க இருக்கின்ற இஸ்லாமியரோ இங்க இருக்கின்ற ஹிந்துக்கோ ஏதோ பிரச்சனை கிடையாது. அங்க இருக்கிற பாதிரிகள் இருந்து ஆரம்பிச்சு ஜமாத்து போய் பேசி, ஆஹ் பூஜாரிகிட்டையும் பேசியிருக்கேன், எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருக்கேன். அங்க போய் இறங்குனாலே ஒரு பத்து பேர் வந்து நின்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு ஊர்ல வந்து அவர்கள் எல்லாம் கூறுவது வந்து தயவு செய்து வெளியிருந்து வந்து நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க, வந்து நீங்க வந்து ஏதோ தொழுகை செய்றீங்கன்னா தொழில் செய்து போங்க, கோயிலுக்கு போறீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு போங்க, தயவு செய்து இங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்ப அந்த மக்களுடைய அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அந்த மக்களுடைய அந்த உணர்வுக்கு இன்னைக்கு தமிழக அரசு ஒரு பரிசை கொடுக்க வேண்டும் என்று நான் வாதிடுவேன். ஏனென்றால் அந்த மக்கள் தான் மறுபடியும் மறுபடியும் உணர்த்துகிறார்கள்.
ம்.
அதாவது எங்களுக்கு இங்க ஒரு கம்யூனல் இஷ்யூ கிடையாதுங்க, நீங்க வந்து பண்ணாதீங்க என்ற அந்த மக்கள் கூறக்கூடிய அளவில் இருக்காங்கல்ல. எனக்கு மட்டும் கிடையாது, இருக்கிற எத்தனை மீடியாவை எடுத்து பாருங்க, இருக்கிற மீடியால கூட என்ன வந்திருக்கிறது, ஒரு பிரச்சனையும் கிடையாது இங்க தான் வந்திருக்கிறது.
ம். ம்.
இல்லாம இல்லைங்க வெள்ளிக்கிழமை கொண்டு போட கொண்டு போகக்கூடாதுங்க, ஆட்டை அறக்கக்கூடாதுங்க என்ற அந்த கருத்தோ, இல்லை என்றால் அங்க அவர்கள் வந்து சமைக்கக்கூடாதுன்ற கருத்தோ யாருமே கூறவில்லை.
ம்.
அப்ப அந்த மக்களுக்கு ஒரு பரிசு தேவைப்படுகிறது. மக்களுடைய விழிப்புணர்வு தானுங்க.
ம்.
மறுபடியும் அது மீடியா ஆனாலும் சரி, கம்யூனல் டிஸ்டர்பன்ஸ் ஆனாலும் சரி, என்ன ஆனாலும் நாம ரியாக்ட் பண்றோம். தமிழர்கள் ரியாக்ட் பண்றார்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள், தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் ரியாக்ட் பண்றார்கள் என்பதுதான் இதுல இருக்கின்ற ஒரு டேக்அவேயாக நான் பார்க்கிறேன்.
அந்த டேக்அவே ஒரு பாசிட்டிவ் டேக்அவே நினைக்கிறீங்களா, இல்ல நம்ம அவங்களுக்கு ஈல்ட் ஆகிறோம்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக பாசிட்டிவ் டேக்அவே தானுங்க. நீங்க என்னதான் இங்க வந்து நீங்க வந்து சங்கம் கட்டி இறங்கினீங்கனாலும், ஏன் வேல் யாத்திரைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்களே, ஏன் முருகனுடைய ஆறுபடை வீடுகள்ல இருந்து ஒரு வீட்டுல கூட அதுல ஒரு ரெசனன்ஸே கிடையாது, ஒரு ஊர்லயும் கிடையாது.
ம். ம்.
பழனியில் இருக்கா, இல்ல திருச்செந்தூர்ல இருக்கா, இல்ல திருப்பரங்குன்றத்துல இருக்கா, ஒரு இடத்துல கூட அதுக்கு ஒரு திருத்தணியில் இருக்கா, எங்கேயுமே ரெசனன்ஸ் கிடையாதுங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நீங்க கம்யூனல் டிஸ்டர்பன்ஸ் வந்து ஆரம்பித்துக் கொண்டு எந்த விஷயங்களை, அந்த தஞ்சாவூர் ஒரு பெண்ணுடைய ஸ்டூடெண்டினுடைய சாவு வந்து அரசியலாக பார்த்தார்.
ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் கம்யூனல் இன்சிடென்ட்.
Annamalai கம்யூனலாக ஆக்கப்பட்ட ஒரு இன்சிடென்ட், அது என்னாச்சு? அது எல்லா இன்சிடென்ட்ஸையும் எதை எடுத்து பார்த்தாலும் அங்கங்கு இருக்கின்ற மக்கள் தான் இதை வந்து முறியடித்துள்ளார்கள். அரசியல் கட்சிகள் கிடையாதுங்க, அங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகள் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் திருப்பரங்குன்றத்துல போலீஸினுடைய பார்ட் என்பது, ரோல் என்பது மிக மிக அவலமான ரோலாக நான் பார்க்கிறேன். அங்க இருக்கின்ற டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ரோல் ஆனாலும் சரி, இல்ல தஹசீல்தாரனுடைய ரோல் ஆனாலும் சரி, மிக மிக மோசமான ரோலாக நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
அவர்களுக்கு நிச்சயமாக இந்த அரசாங்கம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும், அவர்களை வந்து டிரான்ஸ்பர் செய்ய வேண்டும் என்றுதான் என்னுடைய கோரிக்கையா இருக்கும். அப்படி இருந்தும் கூட அந்த மக்கள் வந்து அங்கே வந்து they did not yield என்பதுதான் உண்மை இல்லை. இது தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு தனித்துவமாக நான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.